Hello, welcome to Revas Arts. இப்போ நான் ஒரு கிராஃப்ட் பண்ண போகிறேன். அதுக்காக பழைய நியூஸ் பேப்பர் எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி old news paper உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை இந்த கிராஃப்ட்டுக்காக யூஸ் பண்ணலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா பழைய மந்த்லி ஷீட் கேலண்டர் பெரிய சைஸில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் இந்த கிராஃப்ட்டுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேப்பரை எடுத்துகிட்டு சென்டரில் கட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து ஒவ்வொரு பேப்பரையுமே நான் ஃபோல்ட் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். அதாவது நீளமான சைஸில் ஸ்ட்ரிப் மாதிரி கட் பண்ணிக்கணும். இந்த ஸ்ட்ரிப் கட் பண்ணுறதுக்காக நான் எந்த விதமான மெஷர்மெண்ட்டும் எடுக்கலை, சும்மா அப்படியே கட் பண்ணிக்கிறேன். எனக்கு இந்த கிராஃப்டில் நான் யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஸ்ட்ராலாம் இருக்கு இல்லையா, இது வந்து நல்லா தின்னாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணேன். அதனால ஃபஸ்ட்டு பேப்பரை கட் பண்ணிவிட்டு அதை சென்டரில் கட் பண்ணியிருந்தேன்ல, இப்போ அதை மடிச்சுட்டு மறுபடியும் கட் பண்ணிக்கிறேன். நீங்களுமே இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம தின்னாக இந்த ஸ்ட்ராவை ரெடி பண்ணிவிட்டு இந்த கிராஃப்டை பண்ணி முடிச்சுட்டு பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அவுட்புட் பார்த்தீங்கன்னா இது வந்து மெட்டல் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கிற மாதிரி தெரியும். இப்போது என்கிட்ட வந்து ஸ்மால் சைஸில் கிளிப்ஸ் வச்சுருக்கேன். அதனால வந்து இந்த ஸ்ட்ரா எல்லாத்தையுமே ரொம்ப தின்னாக இருக்கிற மாதிரி ஸ்ட்ராவாக நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. ஒருவேளை உங்ககிட்ட பெரிய சைஸில் கிளிப்ஸ் எல்லாம் இருந்துச்சு, பெரிய சைஸ் கிளிப்ஸ் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் திக்காகவே இந்த ஸ்ட்ராலாம் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போது இந்த பேப்பரை ஸ்ட்ரிப் மாதிரி கட் பண்ணியிருந்தோம்ல, இதை வந்து நான் கையால் இப்படி ரோல் பண்ணி நான் ஸ்ட்ராவாக ரெடி பண்ணிக்கிறேன். ஓரத்தில் மட்டும் க்ளூ அப்ளை பண்ணி ஸ்டிக் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்ட்ரா கையில் வச்சு ரோல் பண்ணுறல சில பேருக்கு வந்து இது மாதிரி வராது கைக்கு. அப்போ வந்து பேம்பு ஸ்டிக் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு இதை ரோல் பண்ணிவிட்டு க்ளூ அப்ளை பண்ணும்போது மட்டும் பேம்பு ஸ்டிக்கை வெளியில் எடுத்துருங்க. இந்த பேப்பர் ஸ்ட்ரா செய்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. ஒரு ரெண்டு மூணு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கைக்கு இது ஈஸியாகவே வந்துடும். ஸோ இந்த மாதிரி நான் எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஸ்ட்ரா ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு அல்லது மூணு பீஸ் தேவைப்படுதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேப்பர் ஸ்ட்ராலாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. என்கிட்ட நியூஸ் பேப்பர் ரொம்ப கொஞ்சமாக இருந்துச்சு. அதனால பழைய மந்த்லி ஷீட் கேலண்டரை கட் பண்ணிவிட்டு அதையும் யூஸ் பண்ணி நான் வந்து இந்த ஸ்ட்ராஸ் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போது இதுலேயே வந்து ஓரங்களில் கொஞ்சம் அன்ஈவனாக இருக்கும்ல, அது எல்லாத்தையும் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் செஞ்ச ஸ்ட்ராலேயே பெரிய சைஸில் கொஞ்சம் இருக்கும், சிலது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும்ல, இந்த ரெண்டத்தையும் தனித்தனியாக பிரித்து வச்சுருங்க. லாங் சைஸ் ஸ்ட்ராஸ் எல்லாத்தையுமே அப்படியே ஹெரிசாண்டலாக வச்சுட்டு கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராஸ் எல்லாத்தையும் எடுத்து வேர்ட்டிக்கலாக வச்சுட்டு அப்படியே க்ளூகன் யூஸ் பண்ணி நான் ஸ்டிக் பண்ணிக்க போகிறேன். க்ளூகன் இல்லைன்னா ஃபெவிகால் யூஸ் பண்ணி நீங்கள் ஸ்டிக் பண்ணிக்கோங்க. இல்லை வேறு ஏதாவது க்ளூ இருந்தால் கூட அதை யூஸ் பண்ணி ஸ்டிக் பண்ணிக்கோங்க. க்ளூ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் இது ட்ரை ஆகணும். இது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் பெயிண்ட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. க்ளூ ஸ்டிக் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த ஸ்ட்ரா எல்லாம் கரெக்டாக இருக்கா, கரெக்டான கேப் விட்டுருக்கோமா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா க்ளூ யூஸ் பண்ணி ஸ்டிக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கொயர் ஷேப் மாதிரி வருதில்ல, இதெல்லாம் ஈவனாக வேணும், ரொம்ப பர்ஃபெக்டாக உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் ஒரு ஸ்கெட்ச் பென்னோ இல்லை மார்க்கரோ யூஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்ட்ரா எல்லாத்தையுமே மார்க் பண்ணிக்கோங்க, எந்த இடத்துல வச்சு நம்ம ஒட்ட போகிறோம் அப்படின்னு. இது மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டினீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த கிராஃப்டை நீங்கள் செஞ்சு முடிச்சிருவீங்க.
நீங்கள் க்ளூ யூஸ் பண்ணாமல் என்ன மாதிரி க்ளூகன் யூஸ் பண்ணி இந்த கிராஃப்டை பண்ணுறீங்கன்னா இந்த கிராஃப்டை நீங்கள் ஒட்டி முடித்ததுக்கப்புறம் அங்கே இங்கே நூல் நூலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணிடணும். அப்படி இல்லை அப்படியே நம்ம வச்சுட்டு பெயிண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. இப்போது இந்த ஸ்ட்ரா எல்லாத்தையும் வச்சு நீட்டாக ஒட்டினதுக்கப்புறம் இந்த க்ளூகன்லேருந்து வந்த நூலெல்லாம் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணி முடிச்சிடுறேன். அதுக்கப்புறமா நம்ம பெயிண்ட் பண்ணிக்கலாம். பெயிண்ட் பண்ணுறதுக்காக அக்ரலிக் பெயிண்ட்டோ இல்லை போஸ்ட் கலரோ இல்லை எனாமல் பெயிண்ட்டோ இல்லை ஸ்ப்ரே பெயிண்ட்டோ கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் ஸ்ப்ரே பெயிண்ட் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஜன்னல் கதவு எல்லாத்தையும் திறந்து வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அவுட் சைடில் வீட்டுக்கு வெளியில் இல்லை மொட்டை மாடியில் இந்த மாதிரி நல்ல வென்டிலேஷன் இருக்கிற மாதிரியான ஏரியாவுக்கு போயிட்டு தரையில் ஏதாவது பிளாஸ்டிக் ஷீட்டோ இல்லை பழைய நியூஸ் பேப்பரோ ஏதோ ஒன்று நீங்கள் தரையில் வந்து ஏதாவது விரிச்சிட்டு அதுக்கு மேலே இந்த கிராஃப்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரே பெயிண்ட்டை வந்து நல்லா ஷேக் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. நான் வந்து இதுக்கு அக்ரலிக் பெயிண்ட் கொடுக்க போகிறேன். ஃபெவிக்ரில் பிராண்டில் இருக்கிற பிளாக் கலர் அக்ரலிக் பெயிண்ட் எடுத்து கொடுக்க போகிறேன். இந்த கிராஃப்ட்டுக்கு உங்களுக்கு பிடிச்ச கலர் கொடுக்கலாங்க. ஆனால் வந்து பிளாக், ஒயிட், கோல்டன் அல்லது சில்வர் இந்த மாதிரியான கலர்களை கொடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். மெட்டலில் பண்ண மாதிரி இருக்கும், அதுக்காக சொன்னேன். மற்றபடி உங்ககிட்ட என்ன கலர் இருக்கோ உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ ப்ரஷ் யூஸ் பண்ணி இதுக்கு கலர் பண்ணிவிட்டு தேவைப்பட்டதுன்னா வார்னிஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை வார்னிஷ் வேண்டாம் அப்படின்னா வார்னிஷ் யூஸ் பண்ணுறதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்படி நம்ம பெயிண்ட் பண்ணது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு வால் ஹேங்கர் மாதிரி தான் யூஸ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி ஆணி ஏதாவது அடிச்சிருந்தது அப்படின்னா அதில் ஈஸியாக இதை எடுத்து மாட்டி வச்சிடலாம். அப்படி எதுவும் இல்லை அப்படின்னா டபுள் சைடட் டேப் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிக் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதனால டபுள் சைட் டேப் எடுத்துகிட்டு அதை ஒரு நாலஞ்சு பீசஸாக குட்டி குட்டியாக ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அதை வந்து இதுக்கு பேக் சைடில் வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை நீங்கள் வாலில் ஸ்டிக் பண்ணி வைக்கலாம்.
ஆணி அடிக்கிறதுக்கு பதிலாக வீட்டில் இந்த மாதிரி நம்மளுக்கு தேவைப்படுற இடங்கள்ல ஏதாவது வால் டெக்கரோ இல்லை ஏதோ ஒன்று ஹேங் பண்ண போகிறோன்னா அப்போ வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி டபுள் சைடு டேப்போடு இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஹூக் என்கிட்ட இருந்துச்சு. இதை வந்து பின்பக்கமாக இருக்கிற ஸ்டிக்கரை பிரிச்சுட்டு நமக்கு தேவைப்படுற இடத்துல நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம். இது நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணி கூட நீங்கள் இதை ஹேங் பண்ணி வைக்கலாம். அடுத்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் அல்லது பெயிண்டிங், ட்ராயிங் இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து இந்த மாதிரி கிளிப் யூஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம ஹேங் பண்ணி வைக்கலாம். உங்களோட ஆம்பிஷன், உங்களோட கோல் அல்லது உங்களுக்கு ஸ்கூல்லேருந்து கொடுத்துருக்குற சர்க்குலர் இதெல்லாத்தையும் நீங்கள் வந்து ஹேங் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டிக்கி நோட்ஸ் இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் ஏதாவது இதில் ஸ்டிக் பண்ணுறதுக்கும் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து வாலில் இதை ஹேங் பண்ணியிருக்கேன். பாருங்கள் இது எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேவைப்பட்டதுன்னா எல்இடி லைட், ஸ்ட்ரிங் லைட் எடுத்து வைக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த ஸ்ட்ரிங் லைட் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. Thank you.